வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு கடவுச்சீட்டை இணைய வழியில் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு. நாங்கள் திருடர்களை பாதுகாக்கின்றோமா? குற்றச்சாட்டுகளிற்கு பிமல் ரத்நாயக்கவின் பதில் என்ன? இங்கிலாந்து சுதந்திர தின நிகழ்வுகளுக்காக ரூபாய் எண்பது மில்லியன் ஒதுக்கீடு. சர்வதேச வர்த்தகத்தில் பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை, ட்ரம்ப் தெரிவிப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரக காரியாலயங்களூடாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகம் மற்றும் காலத்தை நீடிக்கும் நடவடிக்கைகளை இணைய ஊடாக விரைவாக மேற்கொள்வது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதில் சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். இந்நிலையில் இணையம் ஊடாக விண்ணப்ப படிவம் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு அனுப்புவதும் விரல் அடையாளம் பெறுவதும் தூதரக காரியாலயங்களிலே மேற்கொள்ளப்படும். முதற்கட்ட நடவடிக்கையின் கீழ் இருபது தூதரக காரியாலயங்களில் இணையம் ஊடாக விண்ணப்பிக்கும் நடைமுறை செயற்படுத்தப்படவுள்ளது. எதிர்வரும் காலங்களில் ஏனைய தூதரக காரியாலயங்களுக்கு இந்த சேவை விரிவுபடுத்தப்படும் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சர்வதேச அமைப்பிற்கும் துறைசார் அமைச்சரான விஜித ஹேரத்திற்கும் இடையிலான சந்திப்பின் போது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இந்த சந்திப்பு நேற்று முன்தினம் அமைச்சில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திருடர்களை பாதுகாக்கின்றது என்ற குற்றச்சாட்டினை நிராகரித்துள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். ராஜபக்சர்கள் கைது செய்யப்படும் போது சஜித்தை அதனை எதிர்த்து குற்றம் சாட்டுகின்றார் என தெரிவித்துள்ள பிமல் ரத்நாயக்க யோசித் ராஜபக்ச கைது செய்யப்படும் போது ஹர்ஷன ராஜகருணவே அதனால் மிகவும் வேதனை அடைந்தவராக காணப்படுகின்றார் என குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்க்கட்சி தலைவர் தான் ரணில் விக்ரமசிங்க பக்கம் நிற்கின்றாரா, ராஜபக்ச குடும்பத்துடன் நிற்கின்றாரா அல்லது மக்களுடன் நிற்கின்றாரா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என பிமல் ரத்நாயக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். சமீபத்தில் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டமை, நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக கிரிஸ் திட்டம் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள் போன்றவற்றை சுட்டிக்காட்டியுள்ள பிமல் ரத்நாயக்க அரசாங்கம் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்கின்றது என தெரிவித்துள்ளார். சமீபத்தில் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டமை, நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக கிரிஸ் திட்டம் தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள் போன்றவற்றை சுட்டிக்காட்டியுள்ள பிமல் ரத்நாயக்க அரசாங்கம் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்கின்றது என தெரிவித்துள்ளார். நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகளுக்காக எண்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் A H M H Abeyratne தெரிவித்துள்ளார். இம்முறை சுதந்திர தின நிகழ்வுகள் கொழும்பு ஏழில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த தேசிய நிகழ்வில் தமிழ் மற்றும் சிங்களம் ஆகிய மொழிகளில் தேசிய கீதம் பாடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தின நிகழ்வு தொடர்பில் விளக்கம் அளிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு நேற்று வியாழக்கிழமை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்றது. மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் A H M H Abeyratne, பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துயகொந்த மற்றும் முப்படை தளபதி ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். சுதந்திர தின நிகழ்வுகள் தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் எனும் துணிப்பொருளில் இந்த வருட சுதந்திர தின நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி, எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் அன்றாட பணிகளுக்கு இடையூறு விளைவிக்காமல் மிக எளிமையான இந்த வருட நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இதற்காக வேண்டிய வழமையாக காலி முகத்திடலில் இடம்பெறும் இந்த நிகழ்வினை இந்த வருடம் நான்காயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு படையினர்கள் மாத்திரமே அணிவகுப்பு நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். கடந்த முறையினை விட இது மிக குறைவாகும். இதேவேளை கடந்த முறை பத்தொன்பது ஹெலிகாப்டர்கள் சுதந்திர தினத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த வருடம் மூன்று ஹெலிகாப்டர்கள் மாத்திரமே பயன்படுத்தப்பட தீர்மானிக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்விற்காக பல வீதிகளை மூடாமல் குறிப்பிட்ட சில வீதிகளை மாத்திரமே மூட தீர்மானித்துள்ளோம். பொதுமக்களின் நன்மை கருதியே இந்த அனைத்து தீர்மானங்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சுதந்திர தின நிகழ்வு காரணமாகவே பொதுமக்களுக்கு சுமையினை ஏற்படுத்தக்கூடாது என்பதே எமது அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்டில் பொதுத்துறைக்கு உயர்தர தரப்படுத்தப்பட்ட மருந்துகளை தொடர்ந்து வழங்குவதையும் அத்தகைய மருந்துகள் திறந்த சந்தையில் நியாயமான விலையில் தொடர்ந்து கிடைப்பதையும் உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு சுகாதார அமைச்சு உறுதி பூண்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் கீழ் இயங்கும் தேசிய மருந்துகள் தொடர்பான ஆலோசனை குழு மற்றும் தேசிய மருந்துகள் தொடர்பான மேல்முறையீட்டு குழுக்களுக்கான உறுப்பினர்களை நியமிக்கும் நிகழ்வில் பங்கேற்கும் போது அமைச்சர் இந்த கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இந்த நாட்டில் அரச மருத்துவமனைகளுக்கு உயர் தரத்திலான தரப்படுத்தப்பட்ட மருந்துகளை வழங்குதல் மற்றும் அத்தகைய மருந்துகளை திறந்த சந்தையில் நியாயமான விலையில் வழங்குவது குறித்த வழிகாட்டலை வழங்கும் பிரதான பொறுப்பு தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் கீழுள்ள தேசிய மருந்துகள் தொடர்பான ஆலோசனை குழு மற்றும் தேசிய மருந்துகள் தொடர்பான மேன்முறையீட்டு குழுவிற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் பயன்படுத்தப்பட்ட மருந்துகளின் ஒரு குறிப்பிடப்பட்ட அளவு இலங்கை அரச மருந்தாக்கல் உற்பத்தி கூட்டு ஸ்தாபனத்தினால் தயாரிக்கப்படுகின்றது. மீதமுள்ளவை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்த இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளில் சிலவற்றிலிருந்து மருந்து நிறுவனங்கள் அதிகளவில் லாபம் ஈட்டியுள்ளது என்பதும் இந்த குழு கூட்டத்தின் போது தெரிய வந்துள்ளது. நாட்டில் சில சந்தர்ப்பங்களில் மருந்து மாஃபியா ஒன்று இயங்கியுள்ளதாகவும் குழு உறுப்பினர்கள் அமைச்சிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இரண்டு குழுக்களிற்கு சுகாதாரத்துறை மற்றும் அவர்களின் தொழில் குறித்து நல்ல அறிவை கொண்ட நிபுணர்களே உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டதன் முதன்மை நோக்கம் மருத்துவத்துறையில் இது போன்ற முறைமையற்ற நடைமுறைகள் இடம்பெறுவதற்கு இடமளிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதாகவும் என்று அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்காலம் குறித்து இந்த விடயத்தில் மிகுந்த கவனத்துடன் செயற்பட வேண்டும் என்றும் புதிய குழுக்களின் உறுப்பினர்களுக்கு அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்றைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறுகின்றது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட ஆளும் தரப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளதுடன் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், திணைக்கள தலைவர்கள், முப்படைகளின் பிரதிநிதிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், துறைசார் அதிகாரிகள் என பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதியின் வருகையொட்டி யாழ்ப்பாண மாவட்ட செயலக சுற்றுவட்ட பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை அடுத்து மேலும் பல பொது கூட்டங்களில் ஜனாதிபதி கலந்து கொள்வார் என்று ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் வடக்கு மக்களின் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை குறித்து ஜனாதிபதி ஆராயவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து வருவது உலக செய்தி.
சர்வதேச வர்த்தகத்தில் பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் நாடுகள் புதிய பணப்புழக்க முறைமையை உருவாக்க முயற்சித்து வருகின்றன. இது பற்றி கருத்து தெரிவித்த ட்ரம்ப், வலிமை மிக்க அமெரிக்க டாலருக்கு பதிலாக புதிய பணப்புழக்க முறையை உருவாக்க முயற்சி செய்தால் அவர்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், நாம் ஒதுங்கி நின்ற வேளையில் பிரிக்ஸ் நாடுகள் டாலரிலிருந்து விலகி செல்ல முயற்சிப்பது தொடர்பான யோசனை முடிந்துவிட்டது. இனி அந்த நாடுகள் பிரிக்ஸ் புதிய பணப்புழக்க முறையை உருவாக்கவோ அல்லது வலிமையான அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வேறு நாணயத்தை ஆதரிக்கவோ மாட்டோம் என்று உறுதியளிக்க வேண்டும். அல்லது அவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்தோடு இணைந்து வர்த்தகம் செய்வதிலிருந்து விடைபெறும் நிலை ஏற்படும். சர்வதேச வர்த்தகத்திலோ அல்லது வேறு எங்கு பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரை மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி முயற்சிக்கும் நாடு எதுவாக இருந்தாலும் அமெரிக்காவுடனான வர்த்தகத்திற்கு விடை கொடுக்க வேண்டும், அவ்வாறே பதிவிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் உள்ளூர் கிரிக்கெட் போட்டி ஒன்றில் பங்கேற்ற நிலையில் இந்திய தலைநகர் டெல்லியில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மைதானத்தை நிரப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று அருண் ஜெட்லி மைதானத்தில் ரயில்வே அணிக்கு எதிரான ரஞ்சி கிண்ண போட்டியில் முப்பத்தி ஆறு வயதான கோலி டெல்லி அணிக்காக களமிறங்கினார். ஆஸ்திரேலியாவிடம் இந்தியா மூன்றிற்கு ஒன்று என்ற கணக்கில் போர்ட்ஸ் கவாஸ்கர் கிண்ணத்தை இழந்த பிறகு தேசிய அணி வீரர்கள் உள்நாட்டு கிரிக்கெட்டில் விளையாட வேண்டும் என்ற தேசிய கிரிக்கெட் சபையின் உத்தரவை தொடர்ந்தே கோலி உள்ளூர் போட்டியில் பங்கேற்றுள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் கோலி அண்மைய ஆண்டுகளில் நிலைத்தன்மைக்காக போராடி வரும் நிலையிலேயே உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்கும் நிலை அவருக்கு ஏற்பட்டுள்ளது. அவர் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக இந்திய அணியின் மத்திய நிலை துடுப்பாட்ட வீரராக செயற்பட்டு வருகின்றார். ஆனால் அவரது சிவப்பு பந்து சராசரி அண்மையை ஆண்டுகளில் சரிந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை டெஸ்ட் கிரிக்கெட்டில் கோலியின் சராசரி ஐம்பத்தி நான்கு தசம் ஒன்பது ஏழாக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் அது முப்பது தசம் ஏழு இரண்டாக குறைந்துள்ளது. அத்துடன் அவரது கடைசி பத்து டெஸ்ட் போட்டிகளில் வெறும் இருபத்தி இரண்டு தசம் நான்கு ஏழு சராசரியை வெளிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெல்லி போட்டிக்கு முன்னதாக பயிற்சிக்காக டெல்லி அணியுடன் கோலி இணைவார் என்ற செய்தி பரவியதை அடுத்து கடந்த செவ்வாய் அன்று மைதானத்திற்கு வெளியே ஏராளமானோர் கூடியிருந்தனர். அதே நேரம் இன்று ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கோலியின் துடுப்பாட்டத்தை பார்ப்பதற்காக மைதானத்திற்கு வந்திருந்தனர். இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.